தமிழ் சினிமால முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இருக்கும் நடிகர் தனுஷ் தனிப்பட்ட வாழ்க்கையில ரொம்பவே மோசமானவர் என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பாடகியும் பிக் பாஸ் பிரபலமான சுசித்ரா தற்போது அளித்துள்ள பேட்டியில பகிரங்கமா பேசி பஞ்சாயத்தை காட்டிருக்காங்க. ஏற்கனவே தனுஷ் கேங்கில் அமுல் பேபி என்பதற்கு மோசமான அர்த்தம் உள்ளதாக சுசித்ரா கடந்த சீசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் போது பேசியது பரபரப்பை கிளப்பியது. தனுஷ் மற்றும் சுசித்ராவின் முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் இருவரும் யாரடி நீ மோகினி படத்துல நண்பர்களா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்திற்கு பிறகு இருவரும் நெருங்கிய நட்புடன் பழகி வந்த நிலையில திடீரென சுச்சி லீக்ஸ் என ஆபாச வீடியோக்கள், முன்னணி நடிகர்கள், நடிகைகள் என பலரது வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தின. சுசித்ராவுக்கு பைத்தியம் என்றும் அவரது கணக்கை யாரோ ஹேக் செய்து இந்த வீடியோக்களை வெளியிட்டதாக முதலில் கூறப்பட்டது. பின்னர் இந்த பிரச்சனை காரணமாகவே கார்த்திக் குமார் மற்றும் சுசித்ரா விவாகரத்து பெற்றாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகும் சுசித்ரா தொடர்ந்து தனுஷ் மற்றும் அவரது முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் பற்றி பல அவதூறு கருத்துக்களை வெளியிட்டு வராங்க. இந்நிலையில தற்போது யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவங்க அளித்த பேட்டியில நடிகர் தனுஷ் மற்றும் தனது முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் இருவரும் ரூமில் என்னென்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி பகீர் கிளப்பியிருக்காங்க. போதைப் பொருள் உட்கொண்டு அவர்கள் நடத்தும் பார்ட்டிகள் குறித்தும், போதைப் பொருள் பயன்படுத்திய பின்னர் தான் இன்னமும் கார்த்திக் குமார் ஸ்டாண்ட் அப் காமெடி ஷோக்ல பேசி வரார் சொல்லி பகீர் கிளப்பியிருக்காங்க. கார்த்திக் குமார் ஒரு கே என டாக்டரே சந்தேகப்படுவதாகவும் அவர் பேசியிருப்பது பரபரப்பை கிளப்பியிருக்கு. சுமார் 12 வருஷமாக கார்த்திக் குமாரிடம் தான் டைவர்ஸ் கேட்டு போராடியதாக சுசித்ரா சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளங்களில் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. தனுஷ் பற்றிய குற்றச்சாட்டுகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே பயங்கரமாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் ஐஸ்வர்யா தனுஷ் வந்து பிரிவுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிகைகள் தான் சொல்லி சொல்லப்படுதும் பகிரங்கமான குற்றச்சாட்டாக வெளிவந்துட்டு இருக்கு. தனுஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமா நடிகைகள் பல பேர் கூட அவர் தொடர்பில் இருந்தாலுமே அது என்னோட தனிப்பட்ட விஷயம் சொல்லி பல பேட்டிகளில் அவரும் சொல்லியிருக்காரு. குறிப்பாக சொல்ல போனால் தனுஷோட ஒய்ஃபான ஐஸ்வர்யாவும் கரெக்டானவங்க இல்லைன்னு சொல்லி சுசித்ரா சொன்ன விஷயம் தான் எல்லாருக்குமே ஷாக்கு கொடுத்ததுன்னு சொல்லலாம். தனுஷ் ஐஸ்வர்யா பிரிவுக்கு மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட அவர் தொடர்பா இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு சொல்லி நிறைய வதந்திகள் பரப்பிட்டு இருந்தது. அதை பத்தி பேசிய சுசித்ரா உண்மையிலேயே வந்து தனுஷும் மோசமானதான், ஐஸ்வர்யா அதை விட மோசமானவங்கன்னு சொல்லி அந்த பேட்டியில சொன்ன விஷயம் தான் எல்லாருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்திட்டு இருக்கு. மொத்தத்துல சினிமா துறையில எல்லாரும் இப்படி இருக்காங்களான்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லாருக்குமே கேள்வி எழுப்பும் விதமா இவங்களோட நடவடிக்கைகள்லாம் இருக்குன்னு சொல்லலாம். சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் உட்கொண்டதாகவும் அதை வந்து கார்த்திகே வந்து விநியோகம் பண்ணதாகவும் நிறைய விஷயங்கள் வந்து சுசித்ரா சொன்னாங்க. இதெல்லாம் தாண்டி தனுஷ் இப்படிப்பட்டவரா அப்படின்னு எல்லாருக்குமே ஆச்சரியப்படுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா த்ரிஷாவை பத்தி, ஐஸ்வர்யா பத்தி, எல்லார பத்தியும் வந்து கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க சுசித்ரா. அந்த ஒரு வீடியோ தான் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்கு. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னே சுச்சி லீக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியானதுக்கு அப்புறம் எல்லா நடிகர் நடிகைகளுமே அவங்க பட்ட தனிப்பட்ட கஷ்டத்தை வந்து வேற லெவலில் வந்து ட்விட்டரில் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்தை முதல் முதல்ல புள்ளியா சொல்லி போட்டது நம்ம சுசித்ரான்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்க மிகப்பெரிய பாடகி, அவங்க வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்பட்டாலுமே இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற விஷயம் வந்து இப்பவுமே எல்லாருக்குமே கேள்வி எழுப்பப்படுது. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மக்களே.